ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் கேடி சீரியலுடைய சூப்பரான ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. அபிராமி இறந்து போனது எல்லாருக்குமே ரொம்பவே வந்து மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். அவங்க குடும்பத்தில், அதாவது கார்த்திக் அவங்களுடைய பசங்க, அவங்களுடைய அண்ணா, அம்மா, அப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு சோகத்தை தான் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாங்க. ஸோ நம்ம ராஜா சேதுபதி பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. ஸோ என்னையும் தங்கச்சி குடும்பத்தையும் சேர்க்கறதுக்காக தான் கார்த்திக் வந்து இந்த ஊருக்கு வந்து மாப்பிள்ளை வந்தார். இப்போது என்னாலேயே வந்துட்டு என் தங்கச்சி வந்து இறந்து போயிட்டா. ஸோ நான் இறந்து அவள் இருந்திருக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு நம்ம ராஜராஜர். அதுக்கப்புறம் ராஜராஜா இப்படியெல்லாம் பேசாதப்பா அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. கார்த்திக் பார்த்திங்கன்னா அவர் பேச பேச அவங்களுக்கு வந்து ரொம்பவே ஃபீலிங்காக இருக்குது. ரொம்பவே வந்து சேடாக நின்றுட்டு இருக்கிறாரு. மனசுடைஞ்சு போய் அம்மாவை இறந்த துயரத்தில் நின்றுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ராஜராஜன் வந்து தன்னோட குடும்பத்தை ஒன்று சேர்க்க வந்து இப்போது தங்கச்சியே இல்லாமல் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எல்லாம் அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம், கார்த்தியில் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரேவதி இவங்கெல்லாம் பேசுகிறத ஒட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டிக்கிட்ட வந்து உண்மை எல்லாத்தையும் கேட்டு இவங்க தான் என் பேர் அப்படிங்கிற மாதிரி பாட்டி வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் வந்து உன் மேலே அன்பும் மரியாதையும் வந்து வச்சுருக்கிறான் கார்த்தி. அதெல்லாமே புரிஞ்சுக்காம கல்யாணத்துக்கு அப்புறம் அவனை என்னென்னமோ வந்துட்டு நீ அசிங்கப்படுத்தியிருக்க, அவமானப்படுத்தியிருக்கிற, எல்லாமே பண்ணியிருக்கிற. ஆனால் வந்து தாய் மாமனோட பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தன் குடும்பத்துக்காக நீ பண்ண எல்லாத்தையுமே அவன் வந்து ஏற்றுக்கிட்டான். அவனுக்கு நீ என்னம்மா பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. பாட்டி, கண்டிப்பாக நான் வந்து அவங்க அம்மா வந்து இறந்த துயரத்தை அவர் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அவர் மேலே நான் பாசத்தை காட்ட போகிறேன் பாட்டி அப்படிங்கிற மாதிரி தான் ரேவதி இப்போது நம்ம பாட்டிக்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அபிராமி இறந்ததை நினச்சி நம்ம ரேவதியும் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறாங்க பாட்டிக்கிட்ட. கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து ரேவதியும் கார்த்திக்கும் நல்லபடியாக சேர்ந்து வாழ்வாங்க. ஸோ அவங்களுக்கு 2 குழந்தைங்க வந்து கண்டிப்பாக பிறக்க போகுது. ஸோ அதில் நம்ம அபிராமி சொன்ன மாதிரியே பெண் குழந்தையா அவங்க மடியில் தவழ்ந்து விளையாட போகிறாங்க. இந்த மாதிரி தான் சீனை கொண்டுட்டு போக போகிறாங்க. ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.